வணக்கம். இன்றைக்கி சிம்பிளாக ஒரு பருப்பு துவையல் செய்ய போகிறோம். துவரம் பருப்பு துவையல். நம்ம காரக்குழம்பு புளிக்குழம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, இல்லை வெள்ளைப்பூண்டு குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை ரச சாதத்துக்கு ஒரு துவையல் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் இல்லையா, அப்போ வந்து இந்த பருப்பு துவையல் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். மொதல் ஒரு பாத்திரத்தை காய வச்சுக்குவோம். அதில் நம்ம தேவையான அளவுக்கு துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு அப்படியே கையில் எடுத்து மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 வத்தல் போதும், ஜாஸ்தி வேணாம் காரம். மிளகு ஆட் பண்ணிருக்கோம்ல, அதே கரெக்டாக இருக்கும். ஒரு 2 பல்லு பூண்டு அதையும் சேர்த்து அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். நீங்கள் எண்ணெயெல்லாம் ஊற்ற வேணாம், சும்மா ஜஸ்ட்டு வறுக்கிறத மட்டும் நீங்கள் நல்லா வறுத்துட்டிங்கனாவே போதும். கொஞ்சம் செவக்க வறுத்தரலாம். ஃப்ளேமுமே கொஞ்சம் சின்ன ஃப்ளேமாக வச்சு வறுத்தரலாம், கருகிடக்கூடாது. நீங்கள் இன்னும் கூட ஒரு வத்தலை எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் மிளகு கூட ஆட் பண்ணிட்டீங்கன்னா மிளகோட டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆனோன்னே நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். கருகிட்டாலும் உங்களுக்கு நல்லா இருக்காது. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் கொஞ்சமாக தேங்காயும் ஆட் பண்ணிக்கலாம். பூவாக கூட போட்டுக்கலாம், இல்லை சில்லு கூட போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள். அவ்வளோதான் இதோட இன்க்ரீடியன்ஸே. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போடுங்க. இப்போ மிக்சியில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் ஆட் பண்ணிவிட்டு எப்போவுமே நீங்கள் துவையல் போடையில நல்லா ஆறிடட்டும். ஹீட்டோட போட்டிங்கன்னா உங்களுக்கு தேங்காயோட வாடை வந்து கொஞ்சம் தேங்காய் வாடை வரும். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அது தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி திரும்பவும் அரைச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சு. ரொம்ப வலுவலுன்னு ஆக்கிடாதீங்க. நல்லா நம்ம அம்மியில் அரைச்ச மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கட்டியாக இருந்தால் துவையல் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த துவையலுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பார்த்து தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. நானே கொஞ்சம் கட்டியாக தான் அரைச்சிருக்கேன். இன்னும் கூட நீங்கள் தண்ணி லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம் வேணா. அவ்வளோதான், நம்ம துவையல் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி இல்லை நெய் ஊற்றி கூட அதை பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இல்லை நம்ம புளிக்குழம்புக்கு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.